பவௌஷதாத் ஸ்ரோத்ர மனோபிராமாத் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது கேட்பதற்கு இனிமையான ரொம்ப மருந்துன்னு சொல்லி சொல்றோம். மருந்துதான், ஆனா எப்படிப்பட்ட மருந்து? சாப்பிடும் போது கசப்பா இருக்காதான். நம்ம மனசுலயும் வந்து ஐயோ கசப்பான மருந்து சாப்பிட போறோமே அப்படின்ற எண்ணம் இருக்காதான். இந்த மருந்து சாப்பிடும் போது ரொம்ப இனிப்பா இருக்குமா. எவ்வளவு எவ்வளவு அழகான மருந்து இல்லையா? சோ மருந்து எப்பயும் கசப்பாதான் இருக்கும், மருந்து சாப்பிடறதுக்கு யாரும் பிடிக்காது. ஆனா இந்த கிருஷ்ண கதை அப்படின்ற மருந்து எப்படி இருக்கான்? ரொம்ப இனிப்பா இருக்கான். உள்ள போகும்போது ரொம்ப தித்திப்பா இருக்கான். கிருஷ்ணர் தான் பகவத்கீதை சொல்றார், சுசுகம் கர்த்தும் அவ்யயம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ரொம்ப இனிமையாக செய்ய வேண்டியது, ரொம்ப சந்தோஷமாக செய்ய வேண்டியது. இந்த கிருஷ்ண பக்தியில செய்வதற்கு எந்த துக்கமும் கிடையாது. கிருஷ்ணரை பத்தி கேட்பதற்கு, கிருஷ்ணரை பார்ப்பதற்கு, கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்வதற்கு, கிருஷ்ணனுடைய பிரசாதம் சாப்பிடுவதற்கு என்ன கஷ்டம் இருக்கு? இதுல ஒரு கஷ்டமும் கிடையாது. சோ அப்படி இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது உண்மையான மருந்து, ரொம்ப இனிப்பான மருந்துடான்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல ஒரே ஒரு மருந்து என்ன அப்படின்னா கிருஷ்ண பக்தி மட்டும்தான். இல்லைன்னா இந்த உலகத்துல நம்ம எத்தனையோ மருந்தெல்லாம் சாப்பிட்டு பாக்குறோம், அந்த மருந்தெல்லாம் இந்த உடம்ப ஒண்ணும் செய்ய முடியாது இல்லையா? ஏன்னா இதை முகுந்தமால ஸ்தோத்திரத்துல குலசேகரன் சொல்றார், இதம் சரீரம் பரிணாம பேஷலம் பதந்தவஷ்யம் சதசந்தி ஜர்ஜரம் கிமௌஷதம் பிரிச்சசி மூட துர்மதே நிராம்யயம் கிருஷ்ண ரசாயனம் பிப சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு? இதம் சரீரம், இந்த சரீரம் இருக்கு இல்லையா, பரிணாம பேசலம், எவ்வளவுதான் நல்லா பாத்துக்கிட்டாலும் கண்டிப்பா என்ன ஆகும்? ஏதாவது ஒரு நோய் வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். இந்த உடம்பை எவ்வளவுதான் ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டாலும் உடம்பு கிட்டதான் போக போகுது. இந்த உடம்பு அப்படிப்பட்டதுதான். இதம் சரீரம் பரிணாம பேசலம், எப்பயும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது உடம்பு. பதந்தி அவசியம், கண்டிப்பா அது விழுந்துரும். இந்த உடம்ப நீங்க எவ்வளவுதான் நல்லா பார்த்துட்டாலும் என்ன ஆயிடும்? ஒரு நாள் கண்டிப்பா கீழே விழுந்துரும். இந்த உடம்பை யாரும் பாதுகாக்க முடியாது. சத சந்தி ஜர்ஜரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, உடம்பு இருக்க வரைக்கும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா அதுவும் கிடையாது இல்லையா? கை கால் முட்டி வலிக்க ஆரம்பிக்குது, முதுகு வலிக்க ஆரம்பிக்குது, ஜாயிண்ட் எல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது இல்லையா? வயசாக வயசாக எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க, ரொம்ப முட்டியெல்லாம் வலிக்குதுப்பா, மூட்டுக்கு மூட்டு வலிக்குது, கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது, ஜர்ஜரம். சோ இப்படிப்பட்ட உடம்புக்கு என்னதான் மருந்து சொல்லி கேட்கும் போது அயோடாக்ஸ் மூலாம் தடை ஒரு பிரயோஜனம் கிடையாது. மறுபடியும் பிரச்சனை வரதான் போகுது, மறுபடியும் பிறக்கதான் போறோம், மறுபடியும் நம்மளுக்கு வயோதிகமாகும் போது மறுபடியும் இறக்க போறோம். அதனால அது மருந்து கிடையாது. கிம் ஔஷதம் பிரிச்சசி மூட துர்மதே, ஹே துர்மதே, ஹே முட்டாள் மனமே, உண்மையான மருந்து என்னது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா அப்படின்னா நிராமயம் கிருஷ்ண ரசாயனம் பிப அப்படின்னு சொல்லி சொல்ற. கிருஷ்ண ரசாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணா அப்படின்ற வார்த்தை தான் என்ன பண்ணுமா, அதுதான் உண்மையான மருந்து. அதுதான் என்ன பண்ணும், நம்மளை இந்த உலகத்துல இருந்து வெளில கொண்டு போயிடும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய நாமத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால இந்த உடம்பு நல்லா இருக்கும்பொழுது என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ணனுடைய நாமத்தை கேட்கணும், கிருஷ்ணரை பற்றிய கதைகளை கேட்க ஆரம்பிக்கணும். வயசான காலத்துல இதுதான் பண்ணணும், குறிப்பா வயசான காலத்துல இதுதான் அதிகம் பண்ணணும்.
ஏன்னா நம்மளுடைய உடம்பு எப்ப முடியும் சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண கதையை அதிகமா கேட்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த இங்க சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ அப்படிப்பட்ட கிருஷ்ண கதையை யாருதான் கேட்க மாட்டாங்க? ஏன்னா அந்த கிருஷ்ண கதையை விட ரொம்ப ருசியான விஷயம் எதுவும் கிடையாது. இதுல என்ன விஷயம் கிடையாது? இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய சினிமால இருக்க எல்லா விஷயமும் இருக்கு. இதுல ஒரு ஹீரோ ஹீரோயின் இருக்காங்க, இதுல நிறைய ஜோக்ஸ் இருக்கு. கிருஷ்ணனுடைய அந்த விருந்தாவன்ல எல்லாம் படிச்சோம் அப்படின்னா பயங்கரமா அங்க வந்து நமக்கு ஹாஸ்ய ரசம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பயானக ரசம் இருக்கு, ஒரு டெரர், ஒரு மிஸ்டரி இருக்கணும் இல்லையா? சோ அது போல நிறைய மிஸ்டரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு த்ரில்லரான விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கோபம் ஊட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ருங்கார ரசம், நமக்கு வந்து கிருஷ்ணருக்கும் கோபியருக்கும் நடக்கக்கூடிய ஸ்ருங்கார ரசம் இருக்கு. சோ இப்படி எல்லா விதமான ரசங்களும் கொண்டிருக்கு கிருஷ்ணலீலையில. கிருஷ்ணலீலையை பார்த்துதான் என்ன பண்ணும், எல்லாரும் படம் எடுக்கணுமே தவிர இன்னைக்கு கிருஷ்ணலீலையை போன்ற ஒரு கதை நம்ம எங்கேயும் படிச்சிட முடியாது. அவ்வளவு ரசம் நிறைந்ததாக இந்த கிருஷ்ணலீலையில் இருக்கு. அந்த கிருஷ்ணலீலையை கேட்காம வேற என்ன போய் கேட்க போறோம்? தான் சொல்றாரு, உத்தம ஸ்லோக குணானுவாதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உலகத்துல வேற யாரை பத்தி தான் கேட்கணும், வேற யாருக்குதான் அந்த குணங்கள் இருக்கு? இந்த உலகத்துல எல்லா குணங்களும் கொண்ட ஒரே ஒரு நபர் அந்த பகவான் மட்டும்தான். சோ அந்த பகவானை பத்தி மட்டும் கேட்க முயற்சி பண்ணுங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நபர்களை பத்தி கேட்பதற்கு முயற்சி பண்ணாதீங்க. இந்த உலகத்துல யாரையும் மற்றவங்க யாரும் புகழத்தக்கவர்கள் கிடையாது. அவன் ஒருவனே எல்லா புகழுக்கும் உரியவன். அதனால கிம க உத்தம ஸ்லோக குணானுவாதாத் புமான் விரஜேத வினா பசுக்நாத். யார் இந்த கிருஷ்ண கதை கேட்க மாட்டாங்க அப்படின்னா, யார் ஒருத்தன் பசுக்னனோ, பசுக்னன் அப்படின்னா யார் ஒருவன் மிருகங்களை கொன்று சாப்பிடுறானோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்களா, கிருஷ்ண கதையை கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா நம்ம நிறைய பேரை கூப்பிடுறோம், வந்து கிருஷ்ணரை பத்தி கேளுங்க, ஸ்ரீமத் பாகவத்தை கேளுங்கன்னு சொல்லி சொல்றோம். ஐயோ சார் எங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க? ஏன்னா அவங்க மனசுல ஈரம் அப்படிங்கிறது கிடையாது. மற்ற உயிரினங்களை கொண்டு சாப்பிட்றதுனால அவங்களுக்கு கருணை அப்படின்ற குணம் கிடையாது. சோ கருணை அப்படின்ற குணம் இல்லை அப்படின்னா அவங்க கிருஷ்ண கதையை கேட்பதற்கு தகுதியற்றவர்களா மாறி போயிடுறாங்க. அதனால அவங்க கிருஷ்ண கதை கேட்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில இங்க குமான் விரஜேத வினா பசுக்நாத், பசுக்நாத் அப்படின்னா இங்க பசு அப்படிங்கிறது மிருகத்தை குறிக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பசு அப்படிங்கிறது இங்க பசுக்களை குறிக்கும் குறிப்பாக. சோ யாரெல்லாம் பசுவதை பண்றாங்களோ, யாரெல்லாம் மிருகவதை, எல்லா விதமான மிருகவதை பண்றாங்களோ அவங்க கிருஷ்ண கதையை கேட்பதற்கு ஆர்வம் கொள்வது கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு அர்த்தம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அபசுக்நாத் அப்படின்னு சொல்லி அர்த்தம் எடுத்துக்கிறாங்க. அபசுக்நாத் அப்படின்னா அபசு அப்படிங்கிறது ஆத்மாவை குறிக்கும். ஆத்மாவை கொள்பவன் கிருஷ்ண கதையை கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆத்மாவை கொல்ல முடியுமா? ஆத்மாவை எங்கேயாவது கொல்ல முடியுமா? நம்ம பகவத்கீதையில பாக்குறோம், கிருஷ்ணர் சொல்றார் ஆத்மா அப்படிங்கிறது அழிவற்றதுன்னு சொல்லி சொல்றார் இல்லையா? சோ ஆத்மாவை கொள்பவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ஆத்மாவுடைய உண்மையான தன்மையை கொள்பவன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆத்மாவுடைய தன்மை என்ன அப்படின்னா, நான் கிருஷ்ணரை சேர்ந்தவன், நான் கிருஷ்ணருக்காக மட்டுமே செயல்படக்கூடியவன், நான் கிருஷ்ணருக்காக மட்டுமே இருப்பவன் அப்படின்ற அந்த எண்ணம் தான் இந்த ஆத்மாவுடைய உண்மையான குணம். இந்த எண்ணத்தை கொள்பவன் தான் என்ன சொல்றோம், ஆத்மாவை கொள்பவன் அப்படின்னு அர்த்தம்.
அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தின் மேல யார் ஒருத்தன் பற்று கொண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷய சுகங்களே எனக்கு சுகமானது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கானோ அப்படிப்பட்ட நபர்களால கிருஷ்ண கதையை கேட்க முடியாது. போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா அபூர்த்த சேதசாம் விவசாத்மிகா புத்தி சமானோ ந விதீயதேன்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர் பகவத்கீதையில. போகைஸ்வர்ய பிரசக்தானாம், யார் ஒருத்தனுக்கு இந்த உலகத்தை அனுபவிக்கணும், இந்த உலகத்துல நிறைய பொருள் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும், காமம் அதிகமா இருக்கவன், பேராசை அதிகமா இருப்பவர்கள் என்ன பண்ண முடியாது, கிருஷ்ண கதையை கேட்க முடியாதுன்னு சொல்லி சொல்றார்.